பல முக்கியமான தகவல்களை தெரியணுமா? உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கமெண்ட் பண்ணும்போது பக்கத்துல ஹைப்னு சொல்லியிருக்கோம், அதையும் டச் பண்ணீங்கன்னு சொன்னா இந்த முக்கியமான தகவல்கள் நிறைய பேருக்கு போய் சேர்றதுக்கு ஈஸியான ஒரு வழியா இருக்கும் இது. வாங்க இப்போ இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்தியா மீது ஐம்பது சதவீதம் வரி விதிச்சிருக்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு சர்ச்சையா இருந்த சர்ச்சையா மக்களிடையே பேசிட்டு இருக்கோம். ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, நூறு சதவீதம் வரிய இந்தியா அமெரிக்கா மீது விதிக்குது. அமெரிக்கால இருந்து வரக்கூடிய பொருட்களுக்கு மீது நூறு சதவீதம் வரி விதிக்கிறாங்க. நாங்க வந்து இந்தியா கூட நல்லா தான் பழகிட்டு இருக்கோம். ஆனா இந்தியா வந்து நியாயமற்ற நியாயமற்ற வ- வர்த்தக முறையை வந்து பண்ணிட்டு இருக்கு. ஒருதலை பட்சமா செயல்படுதாங்க. ஹார்லி டேவிட்சன் அப்படிங்கிற ஒரு பைக்குக்கு இருநூறு சதவீதம் வரி விதிக்கிறாங்க. அப்படி இருந்தா நாங்க எப்படி வந்து விற்பனை செய்ய முடியும்? அதனால அந்த நிறுவனம் இந்தியா போய் அங்கேயே தயாரிச்சு விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியாவிலிருந்து வரக்கூடிய பொருட்களுக்கு நாங்க இதுவரைக்கும் பெருசா வரி போடல. ஆனா அவங்க எங்களுக்கு நூறு சதவீதம் வரி போட்டிருக்காங்க. அந்த வர்த்தக முறை வந்து மிகவும் நியாயமற்றதா இருக்கு. இவங்களுக்கு இடையே வந்து நாங்க வந்து போட்ட ஐம்பது சதவீதம் வரியினால வர்த்தக போர் உருவாயிருக்கு. ஆனாலும் வந்து நாங்க அந்த ஐம்பது சதவீதம் வரி விதிப்பை திரும்ப பெற மாதிரி எங்களுக்கு ஐடியா இல்ல. இந்தியா ஒருதலைபட்சமா செயல்படுது. பல வருடமா நியாயமற்ற வர்த்தக முறையை கையாண்டுட்டு இருக்காங்க. நாங்க பல ஆண்டுகளா முட்டாள்தனமா இருந்திருக்கோம். இந்தியாவில் உள்ள பொருட்களுக்கு வரி விதிக்காம இருந்திருக்கோம். இந்தியாவினுடைய பொருட்கள் வந்து சுதந்திரமா அமெரிக்காக்குள்ள வருது அப்படிங்கிற மாதிரி டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்காரு. இந்த வரி விதிப்பை பற்றி மக்கள் உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்தியா வரி அமெரிக்கா மீது அதிகமா வரி விதிச்சிருக்கா, இல்ல அமெரிக்கா இந்தியா மீது அதிகமா வரி விதிச்சிருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க கண்டிப்பா.